சரி கமா சரிகமா சரிகமா சரிகமா. என்னடா அங்க சத்தம்? சத்தம் இல்லம்மா, பாட்டு பிராக்டீஸ் பண்ணிட்டு இருக்கேன். பாட்டா? ஏன்டா கழுதை கத்துற மாதிரி கத்திட்டு இருக்கற? பாட்டுங்கற லூசு பயலே, வேற வேலை இருந்தா போய் பாரு. சமைச்சுக்கிட்டு இருக்க சத்தம் எனக்கு பாடா படுத்துது. நீ கமா பதனி. ஏடா சொன்ன கேட்க மாட்டே நீ? காமா பாத சரிகமா சரிகமா. ஏடா பண்ணி கழுதை கத்துற மாதிரி கத்திட்டு இருக்க, அறிவு இல்ல உனக்கு? ஏடி muppatha, அப்ப இருந்து உங்க வீட்ல என்ன ஒரே சத்தமா இருக்குதே? பாத்தியாடா பக்கி, நீ கத்துற கத்துல பக்கத்து வீட்ல அவங்க என்ன சத்தம்னு கேக்குறாங்க. அறிவு கெட்டவனே. ஏமா நம்ம வீடு, நான் பாட்டு பாடி கத்திட்டு இருக்கேன், இது ஒரு தப்பா? நம்ம வீடு தான்டா, பாட்டு பாட்டு மாதிரி பாடுவோம்டா. கழுதை கத்துற மாதிரி கத்திட்டு இருக்கிற எனக்கு எரிச்சலா இருக்குது. ஏற்கனவே வீட்டுக்குள்ள உங்க ஆச்சி டிவி போட்டு அந்த சத்தம், மிக்ஸி அரைக்கிறது கிரைண்டர் அடிக்கிறதுன்னு ஒரே சத்தம், பாத்திரம் கழுவுமா சத்தம், சத்தமாவே இருக்கு. இதுல நீ வேற நொய்யி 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 பாடிட்டே இருக்கிறியே, தலை வலிக்குதுடா. இங்க பாரு சஞ்சய், நான் போய் சமைக்கணும். இப்படி உட்கார்ந்து கத்திட்டு இருந்தா என்ன எனக்கு தெரியாதாக்கும். நான் பாடுற பாட்டுல இன்ஸ்டா ஃபுல்லா ட்ரெண்டிங் ஆகணும்னு பாடிட்டு இருக்கிறேன். இந்த அம்மா வேற. உங்களை எல்லாம் வச்சு நான் எங்க பாட்டு பாடி பெரிய பாடகனா ஆகுறது? ஒண்ணுமே பண்ண முடியாது. என்னடா அங்க கத்திட்டு இருக்கிற? ஒண்ணுமில்ல, நான் வெளியே போய் கத்திக்கிறேன். நாங்க ராயாபுரம், நாங்க ராயாபுரம், நாங்க ராயாபுரம். சரிகம பதனி சரிகம பதனி சரிகம பதனி. என்ன இது, வீட்டுக்குள்ள அம்மா தொல்லை தாங்க முடியலன்னு பார்த்தோம்னா வெளியே இந்த நாய் தொல்லை தாங்க முடியலையே. நம்ம பாட்டு அவ்வளவு கேவலமாவா இருக்கு. ச்சே, இளையராஜா மியூசிக் போடும்போது கரண்ட் கட்டாச்சு, நம்ம பாடும்போது இந்த நாய் குலைக்குது. எல்லாம் நல்ல சகுனம் தான். இப்ப நம்ம பாட்டை பாடுறோம், பெரிய ட்ரெண்ட் ஆகுறோம்.
அது டெண்ட் இல்ல மாவனே, ட்ரெண்டு.
வந்துட்டாரியா நம்மள கரெக்ஷன் பண்றதுக்கு. வீட்டுக்குள்ளதான் அம்மா தொல்லை தாங்க முடியல, வெளியே அந்த நாய் தொல்லை தாங்க முடியல. நீங்களும் அப்பா பாட்டு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க, கொஞ்சம் போங்கப்பா.
ஏடா அப்படின்னு வாட் கத்திட்டு இருக்கிற? எங்க ரெண்டு வரையும் எடுத்து கொடுக்க ஆப்போ.
அப்பா நான் பாடுவேன், ஆனா என்ன கிண்டல் பண்ண கூடாது.
சரி பாடு, கேக்குறேன்.
கிளாக்கோட வாட்ச் இல்லை, கிளாக்கிக்க தெரியல, டைமிங்க சரியா ஓடலன்னு. அத மாதிரி தாங்க என் லைஃபும் தாங்க உடஞ்சி போன கப்பலுன்னு. ஸோ பாஸ்டெல்லாம் மறந்து இன்னையில இருந்து என் கப்பலன்னா சரியா ஓட்டுவேங்க. என் கிளாக்கில் டைமை மாற்றுவேங்க, என் வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்டுவேங்க. பையன் லேசின்னு சொல்லி பரதேசின்னு தள்ளி பழைய சோற பொல்ல தண்ணி ஊற்றிட்டாங்க, உதறியா மாற்றிட்டாங்க. வெறுப்பான சோகந்தாங்க என் மனசுக்குள்ள. நான் கஷ்டத்துல வாழாத நாட்கள் இல்லை, நாள்தோறும் உள்ள நிறையா துரோகம் உள்ள. என்ன தொல்லை தட்டி கொடுக்க ஆளே இல்லை. பல பேரை போல நானும் வருவேன் மேலே. இது வெட்டி பேச்சு பேசி போகிற கதையும் இல்லை. நான் வெட்டியாவே சுத்துற பையன் இல்லை. இது கிளாக்கோட லைஃப் ஸ்டோரிங்க. ஒரு வாய்ப்பை கொடுத்து தான் பாருங்க, வரலாற மாற்றி நான் காட்டுவேங்க. அட உதறின்னு சொன்ன ஊருங்க, ஒரு நாள் மதிச்சே எங்களை தீருங்க. அட தீருங்க, அதுவே தீர்வுங்க.
என்ன சஞ்சய், இந்த பாட்டை யார் எழுதுனது?
பா, என்னோட பாட்டுப்பா, நான் எழுதுனேன். நானே சொந்தமா யோசிச்சு எழுதுனேன். இந்த வீட்டுக்குள்ள எனக்கு கிடைக்காத மரியாதைய இந்த பாட்டுல சொல்லி வேதனைப்பட்டிருக்கேன். கேளுங்கப்பா.
அட என் தங்கமே, பாட்டு அருமையா எழுதியிருக்கடா, சூப்பரா இருக்கு. என்ன வாய்ஸ் தான் கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்கு, இருந்தாலும் மக்கள் ஒத்துப்பாங்க. நீ இந்த மாதிரி டெய்லி ஒரு பாட்டு பாடு, சரியா?
அங்க என்ன சத்தம்? அவன் எப்ப பாரு கத்துக்கிறதுன்னு கத்திட்டு இருக்கிற, ஊர்ல இருக்கிற நாயெல்லாம் கத்திட்டு இருக்குது. ஏடா சஞ்சய், வாய் மூடி கம்முனு இருக்க மாட்டே?
அப்பா, அம்மா இப்படிதாப்பா சொல்றாங்க, கத்துற கத்துறேங்கிறாங்கப்பா.
அவ கிடக்குறாடா, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை, ஆளு ஓட வாடுற. நீ சீக்கிரமா பெரிய பாடகனாக போற பாரேன். இப்பாப் தமிழா மாதிரி நல்லா இருக்குடா உன் வாய்ஸ். பாட்டு பாடுறியோ இல்லையோ, பாட்டு நல்லாவே எழுதுற.
அப்பா நிஜமாவா? என் பாட்டு எல்லாத்துக்கும் பிடிக்குமா?
பிடிக்கும், கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சவங்க பார்க்கட்டும், பிடிக்காதவங்களும் பார்க்கட்டும். பார்க்க பார்க்க புடிச்சு போயிருண்டா.
என்னமோப்பா சொல்றீங்க, கேக்குறேன்.
இந்த காலனிக்குள்ள நாய்ங்க தான் ஓடு ஓடு கத்திட்டு இருக்குதுங்க. இப்ப என்னன்னு தெரியல, புதுசா யாரோ கத்திட்டு இருக்காங்க.
அப்பா, அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே அம்மா மாதிரியே இருக்காங்கப்பா. குஷ்பாண்டி என்னதாப்பா சொல்லிட்டு இருக்காங்க?
டேய், புஷ்பாண்டிக்கு ஒண்ணுமே தெரியாது, நீ எதுக்குடா அதை வச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கிற? பாத்துக்கலாம் விடு.